நெல்லை பாளை சந்தனமாரியம்மன் கோவில் வருஷாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. பாளை அகஸ்தியர் தெரு சந்தனமாரியம்மன் கோவில் வருஷாபிஷேகத்தை முன்னிட்டு 13/5/2024 தேதியன்று காலை 6 மணிக்கு மகா கணபதி ஹோமம், 7 மணிக்கு பால்குடம், 10 மணிக்கு மூலஸ்தான அபிஷேகம் நடைபெற்றது. மதியம் 12:05 மணிக்கு கும்பாபிஷேகம், தீபாராதனை நடைபெற்றது. மாலை 6:30 மணிக்கு அலங்கார தீபாராதனை, இரவு 7 மணிக்கு அம்மன் சப்பரத்தில் 8 ரத வீதிகளில் உலாவரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஏற்பாடுகளை கோவில் தர்மகர்த்தா புருஷோத்தமன் என்ற மோகன் மற்றும் விழா கமிட்டியினர் செய்திருந்தனர்.
தெரு சந்தனமாரியம்மன் கோவிலில் 28வது வருஷாபிஷேகம் விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கு சந்தனமாரியம்மன் பக்த பெருமக்களுக்கு அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். கேட்ட வரம் தந்தருள் கொண்டு இருக்கிறார். இங்கு அம்பாளின் கீழ்ப்புறம் 21 கூடம் பரிவார தேவதைகள் அமர்ந்து அம்பாளுக்கு காவல் புரிந்து பக்தர்களை மேம்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அன்னாருக்கு இன்று 13/5/2024 இன்று வருஷாபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பக்த பெருமக்கள் அனைவரும் நல்லபடியாக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டு இருக்கிறார்கள். மேலும் இங்கே மதிய அன்னதானம் நடைபெறுகிறது. இரவு உற்சவமூர்த்தி புறப்பாடு 8 ரத வீதிகளும் வந்து பக்த பெருமக்களுக்கு அருள் பாலித்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.